இப்பொழுது சாந்தாம் அவர்கள் த- தங்களது சிவ அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வார்.
திருச்சிற்றம்பலம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவு ஆனாய் போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, அண்ணாமலையன் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. திருச்சிற்றம்பலம் நமச்சிவாய. சிவலோக அந்தமான் சிவலோகத்தில் சிவனடியாராக அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் சிவத்தை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் உணர்ந்து இங்கே நான் பேச வந்திருக்கேன். உணர்வதை நான் சொல்வதென்றால் இன்று போகாது, நாளும் போதாது, இன்னும் காலத்துக்கும் போதாது. நான் உணர்ந்தது, நான் அறிந்தது, என்னுடைய தரிசனம், நான் பார்த்தது எல்லாமே எனக்கு நேருக்கு நேராக தென்னாடுடைய சிவபெருமான் எனக்கு காட்சி அளித்து என் அப்பனாக என் அம்மையாக என் அருகிலே இருந்து எனக்கு இது தவறு இது சரின்னு என்னை உணர வச்சது இந்த திருவாசகம். இந்த திருவாசகம் இதுக்கு முன்னாடி நிறைய பூஜை பண்ணியிருக்கேன், ஓம் சக்தி அடியாராக இருக்கின்றிருக்கேன். ஆனா இந்த திருவாசகம் தென்னாடுடைய சிவபெருமான்கிட்ட நான் வந்து அடியெடுத்து வச்சதிலிருந்து என் கையில் படிக்காதவள் அந்த திருவாச புக்கை என் கையில் எடுத்து எடுத்து ஒவ்வொரு நாளும் எனக்கு முதல் நாளிலிருந்தே ஒவ்வொரு படியாக எனக்கு உணர்த்தியவர் எம்பெருமான். எம்பெருமானும் எம்பிராட்டியும் எனக்கு அருகில் இருந்தே எனக்கு உணர வைத்தவங்க. நான் ஸ்கூல் ஏறி படித்ததில்லை, காலேஜ் ஏறி படித்ததில்லை, ஆ இதெல்லாம் நான் அச்சோடி கூட நான் படித்தது கிடையாது. திருவாசக புக்கை எடுத்தேன். எனக்கு என் மனதுக்குள் இருந்து அம்மையப்பனாகவும் மாணிக்க வாசகராகவும் இருந்து இன்னைக்கு அந்த புக்கு ஃபுல்லா எனக்கு முற்று படிக்கிற அளவுக்கு எனக்கு அருளை கொடுத்துருக்காங்க, ஆட்கொண்டிருக்காங்க என்னைய. இன்னும் சொல்லப்போனா ஒவ்வொரு நேரமும் எனக்கு அம்மா அப்பன் போல பக்கத்துல இருந்து எனக்கு எடுத்து எடுத்து கொடுத்து அவ்வளவு நான் உணர்ந்திருக்கிறேன். இதுக்கு முன்னாடியெல்லாம் எது நடந்தாலும் இது ஏன் நடந்துச்சு, எதுக்கு நடந்துச்சு, என்ன தவறு செஞ்சோம் அப்படின்னெல்லாம் நான் யோசிச்சிருக்கிறேன், கோவப்பட்டிருக்கிறேன். ஆனா இப்ப என்ன தவறு நடந்தாலும் எது நடந்தாலும் எல்லாம் அவனே, எல்லாம் அவன் செயலே. எதுவுமே அவன் இல்லாமல் நம் எந்த காரியமும் காலெடுத்து வைக்க முடியாது. நம் இன்னைக்கு நமக்கு ஒரு சூழ்நிலை நடக்குதுனாலும் அது அவனுடைய செயல். அதை நான் உணர்ந்தேன். இன்னும் இந்த ஒன்றரை கால வருடம் காலமாக இந்த மடத்துக்கு வர முடியாத சூழ்நிலையில நான் இருந்தேன். ஆனா இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் இங்க நடக்கிற பூஜையும், ஒவ்வொரு நாளும் நடக்கிற ஒவ்வொரு ஆராதனையும், ஒவ்வொரு நாளும் நடக்கிற ஒவ்வொரு வழிபாடும் எனக்கு அம்மையப்பன் வந்து எனக்கு உணர வச்சு எனக்கு காட்சி அளிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு நான் வர காலடி எடுத்து வைக்காததான் காரணமே வச்சு பாக்கி எல்லாமே நான் அனுபவிச்சிருக்கேன். ஒவ்வொரு நாளும் நடந்த பூஜையும் ஒவ்வொருத்தருடைய மனசுல நான் இருந்த அன்பும் பாசமும் நான் எனக்கு உணர வச்சிருக்கிறார் எம்பெருமான். எங்கெங்கயோ எம்பெருமான் இருக்கார், ஒவ்வொரு இடத்துலயும் இருக்கார், ஒவ்வொரு பஸ்தியில இருக்கார், ஒவ்வொரு ஊர்ல இருக்கார், ஒவ்வொரு நாட்டுல இருக்கார். ஆனா இந்த திருவாசக தென்னாடுடைய பெருமான் எம்பெருமானுக்கு உள்ள அந்த மகிமையும் அந்த பக்தியும் அந்த உணர்வும் நான் எங்கேயுமே அனுபவித்ததில்லை.
இன்னும் சொல்ல போனா ஒவ்வொரு நாளும் நான் இங்கே வராத சூழ்நிலையில் பௌர்ணமியில் நானும் அங்கே முற்றுதல் பண்ணுவேன். நான் இருக்கும் இடத்தில் அண்ணாமலையார் முற்றுதல், அமாவாசை டயத்தில் அண்ணாமலையார் முற்றுதல் பண்ணுவேன். அதுல ஒரு வரியும் ஒவ்வொரு வரியும் எனக்கு எடுத்தெடுத்து எடுத்தெடுத்து கொடுத்து என்னை உணர வச்சா எம்பெருமான். எம்பெருமானும் எம்பிராட்டியும் எனக்கு உணர வச்சார். நான் அனுபவிச்ச இந்த அஞ்சு வருஷத்தை விட இந்த ஒன்றரை வருட காலமாக நான் தனிமையிலிருந்து நிறைய உணர்ந்திருக்கேன், நிறைய தரிசனம் பார்த்திருக்கேன், நிறைய எம்பெருமான் என் பக்கத்திலே இருந்து என் அப்பையம்மன் போல எனக்கு ஒவ்வொரு வார்த்தையும் எடுத்து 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 கொடுத்து என்னை உணர வச்சிருக்கிறார். எல்லாமே எனக்கு எம்பெருமான் கொடுத்திருக்கார். அதுவும் இந்த திருவாசகம் தொட்டதிலிருந்து எங்கே போனாலும் எனக்கு ஒரு மதிப்பு, ஒரு மரியாதை. எங்கே போனாலும் என்னை முன்னே வந்து நிக்க சொல்றது. இதுக்கெல்லாம் நான் ஆசைப்படலை. ஆனா எனக்குள்ள இருந்து எம்பெருமான் என்னை முன்னே சென்று இது என் புள்ள, என் பிள்ளைக்கு கொடு அப்படின்னு முன்னே நின்று அம்மா அப்பா கேட்பது போல் தென்னாடுடைய சிவபெருமானும் எம்பிராட்டியும் எனக்கு பக்கத்திலே இருந்து எனக்கு எல்லா புகழையும் வாங்கி கொடுத்தார். உடல் நலம், ஆயுள், ஆரோக்கியம், செல்வம், நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே நான் உணர்ந்தேன். எல்லாமே என் பக்கத்திலே இருந்து என் பிள்ளைங்களுக்கு எனக்கு என் பக்கத்துல இருந்து ஒரு கால் வலினாலும் ஓம் சக்தி நம சிவாய என்று விபூதி எடுத்து பூசினா அப்பவே பறந்தோடிடும். இதை யாரு நம்புறீங்களோ நம்பலே, நாங்க நானும் என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் அனுபவிச்சோம், உணர்ந்தோம். என் பிள்ளைங்க சொல்லும், ஏமா மருந்து மாத்திரை எடுத்து கொடுப்பேன்னா நீ விபூதி எடுத்து பூசுறீங்கம்மா அப்படிங்க. இல்லைன்னு மீறி எடுத்து ஓம் சக்தி நம சிவாய என்று பூசுவேன். சின்ன சின்ன வியாதி கூட கிடையாது, வயிறு வலி, கால் வலி, தீராத கால் வலி, கை வலி எல்லாம் துடிக்கும் போது அந்த விபூதி எடுத்து அப்பா ஓம் சக்தி நம சிவாயா அப்படின்னு சொல்லி என் அம்மையப்பனை இருவரையும் வேண்டிதான் நான் பூசுவேன். அப்பவே பறந்து விழும். அப்ப என் பிள்ளைங்க சொல்லும், அம்மா உணர்ந்தம்மா நாங்க, எனக்கு கொஞ்சம் வாயில கொஞ்சம் விபூதி போடுங்கம்மா, அம்மா முதல்ல விபூதி எடுத்து பூசிட்டு அப்புறம் எனக்கு மாத்திரை கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லுங்க. அந்த அளவுக்கு எங்க குடும்பத்துக்கு ஆட்கொண்டிருக்கிறாரு எம்பெருமானும் எம்பிராட்டியும். அது மட்டும் அல்ல, நால்வர் பெருமானும் மாணிக்க வாசக பெருமானும் ஒரு நாள் ஒரு பௌர்ணமிக்கு முற்றோதல் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்ப பாதியில் எனக்கு ஒருத்தர் போன் பண்ணார். அதை வச்சுட்டு போய் போன் பேசிட்டு திருப்பி வந்து அதை எடுத்து நான் பேசலை, படிக்கலை. ஆனால் அன்னைக்கே வந்து மாணிக்க வாசகர் சின்ன குழந்தை போல இடுப்புல துண்டை கட்டிக்கிட்டு கையில ஒரு குச்சியை வச்சுக்கிட்டு, நீ பாடுறதை கேட்கறதுக்காக நானும் அவருமாக வந்து நிக்கிறோம், நீ அதை மடிச்சு வச்சுட்டு வெளியே போயிட்டியா அப்படின்னு சொன்னார். அப்பவே நான் நிறைய புண்ணியம் பண்ணிட்டேன். அன்னைக்கு நான் பட்ட சந்தோஷம் அளவில்லாத சந்தோஷம். இந்த அடியே பாட்டை கேட்க, இந்த படிக்காதவ படிக்கிறதை கேட்க, எம்பெருமானும் மாணிக்க வாசகரும் கேட்க இந்த அடியே நிழலுக்கு வந்தாங்களே என்று நான் படாத சந்தோஷம் இல்லை. அதுலேயே நான் எங்கேயோ போய் சென்றேன். அவ்வளவு உணர்ந்திருக்கேன். இன்னும் சொல்ல போனா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் நடக்கையிலெல்லாம் முத நாள் நைட்டே எனக்கு வந்து உணர்த்திடுவார். அதெல்லாம் கேட்டுதான் என் மனசை பக்குவம் அடைஞ்சு நான் அமைதியாக இருப்பேன். சரி, இதுதான் இதுதான் சாமி வந்து சொல்லிடுச்சு அப்படின்னு சொல்லி. ஆனா ஒண்ணு, எங்கே போனாலும் நான் ருத்ராச மாலை போட மாட்டேன், ருத்ராச மணி வெளியில தெரியிற மாதிரியும் போட மாட்டேன். என்னை பார்த்தோன்னே சொல்லுவாங்க சிவனடியார் இவங்க அப்படிம்பாங்க. தெரியாதவங்க கூட நான் பார்த்திருக்க மாட்டேன், அங்கே போய் நிற்பேன், அந்த அக்கா சிவனடியார் அவங்களை முன்ன கூப்பிடுங்க அப்படிம்பாங்க. இதெல்லாம் எங்க இருந்து கிடைச்சிச்சு? இந்த திருவாசக புக்கு, இந்த தென்னாடுடைய சிவபெருமான் கிட்ட இருந்து எனக்கு எல்லா புகழும். எந்த ஒரு அனுபவமும் இல்லாதவளுக்கு இவ்வளோ ஒரு அனுபவம், இவ்வளோ ஒரு புகழ், இவ்வளோ ஒரு நிம்மதி, சந்தோஷம், அமைதி. என் வீட்டுல ஏதோ ஒண்ணுக்கு நாங்க ஏங்கி இருந்தாலும் கூட பாக்கி எல்லாமே எம்பெருமானும் எம்பிராட்டியும் அந்த மாணிக்க வாசக பெருமானும் எங்களுக்கு அருள் புரிஞ்சுக்கிட்டே இருக்கார். நான் உணர்ந்திருக்கேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் அவர் வார்த்தையை நான் சொல்லாம இருந்ததில்லை, அவருடைய நாமத்தை நான் சொல்லாம இருந்ததில்லை. அடுப்புல போய் சட்டி எடுத்து வச்சா கூட ஓம் சக்தி நம சிவாய என்று சொல்லிதான் எடுத்து வைப்பேன். என் மனதுல ஃபுல்லா ரெண்டு பேருமே என் ரத்தத்தோடு கலந்திருக்காங்க. அதனால் நான் ரொம்ப உணர்ந்திருக்கேன். திருச்சிற்றம்பலம் நமச்சிவாய.
அருமையாக தனது சிவ அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார் நமது சாந்தாம்மா. அவருக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம். எப்பொழுது ஒருவர் கண்ணிலிருந்து நீர் வருகிறதோ தன்னையும் அறியாமல் அப்பொழுதே அவர் சிவத்தை உணர்ந்தவராகிறார்.
நமது சிவலோக திருமணத்தில் வரும் பல அடியார்களுக்கு இப்பேற்பட்ட சிவ அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதை பகிர்ந்து கொள்ள விரும்பும் அடியார்கள் தயாராக இருக்கவும். நிகழ்ச்சியில் இடை இடைவெளியில் உங்களையும் அழைத்து சிவ அனுபவத்தை கேட்க எல்லோரும் ஆவலோடு காத்திருக்கிறோம். இப்பொழுது தனது சிவ அனுபவத்தை மிகவும் அழகாக விவரித்த சாந்தாமா அவர்களுக்கு அன்பு பரிசு வழங்க வருகிறார் விமலா. நன்றி. உங்களது பலத்த கைதட்டல்.